தள்ளுவண்டி கடை குருமா எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாங்க. இட்லி தோசைக்கெலாம் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுக்கலாங்க. 4 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். 5 தக்காளி பழத்தை போட்டுட்டு இந்த மாதிரி தோல் கலண்டு வர வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாங்க. அதே எண்ணெயில் 100 கிராம் சின்ன வெங்காயம், 1 டீஸ்பூன் கசகசா போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாங்க. 5-6 முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். 2 2 பட்டை, 2 ஏலக்காய், ஒரே ஒரு கிராம் போட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் குருமிளகு, 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அதே தக்காளி வணக்கின தக்காளி அதில் போட்டுட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால் மூடி தேங்காய் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. 5-6 வெள்ளைப்பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் கொஞ்சமாக புதினா இலையும் சேர்ந்தே போட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டுக்கலாங்க. எல்லாம் போட்டுட்டு நல்லா வணக்கிட்டு கொஞ்சமாக ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். உப்பு போட்டு அரைச்சிக்கலாங்க. இன்னொரு கடாய் வச்சுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாங்க. சோம்பு போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வணக்கினதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம். அதெல்லாம் போட்டுட்டு நல்லா வணக்கினதுக்கப்புறமா அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட் எடுத்து அதில் ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லியில் தூவி இறக்கிட்டா இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பரான ரோட் சைடு குருமா செம்மையாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.